IBC Tamil செய்திகள்.
பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக எடுக்கும் தீர்மானங்களுக்கு இணங்கப் போவதில்லை என சட்டத்தரணி ராஜித கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பாதுகாக்கும் அமைப்பு நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை கூறியுள்ளார். பதவிகளுக்கும் தராதரங்களுக்கும் மேல் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பாதுகாப்பது முக்கியமானது. கட்சியை பாதுகாக்கும் நடவடிக்கைகளிலே தற்போது ஈடுபட்டுள்ளோம். இது கட்சியின் தலைமைக்கு எதிராக மேற்கொள்ளும் கிளர்ச்சி அல்ல. கடந்த அக்டோபர் 26ஆம் தேதி ஜனாதிபதி எடுத்த அரசியல் முடிவை முற்றாக எதிர்த்தேன். இதற்கான காரணத்தை கடிதம் மூலமும் வாய்மொழி மூலமும் ஜனாதிபதிக்கு தெரிவித்தேன் எனவும் ராஜித கொடித்துவக்கு குறிப்பிட்டுள்ளார்.
Send money to Sri Lanka with Spot On Money. Visit www.spoton.money.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.